அலாமலை வரமத்துல்லாஹி வரகாத்து அன்றுக்குரிய சகோதர சகோதரிகளே இன்று ஒரு தகவல் மூலியமாக உங்களை சந்திக்கின்றோம் இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்றால் குஜராத்தில் தலித்தினத்தை சார்ந்த இளைஞர்கள் கடுமையான முறையிலே தாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அதை கண்டித்து தலித்தின மக்கள் கடுமையான ஒரு கொந்தளிப்பில் அந்த நாட்டிலே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இதனுடைய பின்னணி என்ன என்பதை நீங்கள் விளங்கி கொண்டால்தான் இந்த நாட்டிலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எவ்வாறு மதிக்கிறார்கள் பெரும்பான்மை சார்ந்தவர்கள் எதை நினைத்தாலும் செய்யலாம் என்ற ஒரு மனப்போக்கிலே இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கக்கூடிய பாசிச சிந்தனையில் உள்ளவர்கள் அவர்கள் நினைத்ததெல்லாம் இந்த நாட்டிலே செயல்படுத்த முடியும் என்ற ஒரு மனப்போக்கிலும் ஆணவத்திலும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த சம்பவத்தினுடைய இருந்து பல சம்பவங்கள் இருந்தாலும் கூட இந்த சம்பவத்தினுடைய பின்னணியிலிருந்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என்ன நடக்கின்றதாக இவங்க சொல்றாங்க ஒரு மாட்டை கொன்று அந்த மாட்டினுடைய தோலை திருநார்கள் என்ற ஒரு சந்தேகத்தில் இளைஞர்களை எல்லாம் கடுமையான முறையில் தாக்கி அவங்களுடைய கை கட்டப்பட்ட நிலையில காரில் கட்டி தரத்தரன்னு இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையில அவங்கள தப்பிக்க முடியாத அளவுக்கு கடுமையான முறையில் ஒரு சித்திரவதை செய்திருக்கிறார்கள் அதை பார்க்கக்கூடிய மக்கள் கொந்தளிக்கின்ற வகையில் அவர்கள் ரத்தம் கொதிக்கக்கூடிய வகையில அவனுடைய சித்திரவதை இருக்கிறது ஒரு மனிதனை மனிதன் எப்படி பார்க்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இவர்களுக்கு கிடையாது ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க இந்த நாட்டுல நம்ம செஞ்சால் கேட்கறது யார் இருக்கிறா நாம் ஒரு மேல்தட்டு மக்கள் நாம் எதை செய்தாலும் இவர்கள் கண்டுகொள்ள முடியாது தட்டி கேட்க முடியாது என்ற ஒரு ஆணவத்துல இது மாதிரியான ஒரு சித்திரவதை செய்கிறார்கள் அவன் உண்மையிலே மாட்ட திருண்ணானா அதை அது தோலை உரிச்சானா என்ன என்பது எந்த வகையான ஒரு விசாரணை செய்யவும் தீர்ப்பு வரவும் இல்லை எதுவுமே கிடையாது அவர்களை கடுமையான முறையில் ஒரு தாக்குதல் செய்யறாங்களே இப்படி சட்டத்தை கையெடுப்பதற்கு இவர்களுக்கு அதிகாரம் இருக்கா உண்மையில இவங்க மாட்டை திருடி இருந்தாலும் திருநதுக்கு என்ன மாதிரியான தண்டனை அதை கூடு அது முறையான அரசாங்கத்தில் வந்து விசாரணை நடத்தப்பட்டு போலீஸ்ல கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அவன் அதை விசாரித்து அதுக்கான தண்டனை வாங்கி கொடுக்கட்டும் அது கொண்டான் அதுக்காக கொண்டு அவன அதுக்கான தண்டனை கொடு என்ன செய்யப்பட்டிருக்கு என்பதே தெரியாம எந்த வகையான விசாரணையும் இல்லாம இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடத்தப்பட்டிருக்கு என்று சொன்னால் இவருடைய பாசிச சிந்தனை நீங்கள் விலகி கொள்ளணும் மாட்டை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் எதை வேணாலும் இவர் நாட்டில் செய்யலாம் என்ற ஒரு நோக்கத்துல கடந்த காலத்து செஞ்சிருக்கிறார்கள் எப்படி செஞ்சாங்க தாத்ரி என்ற முகமது அகலாக் என்ற ஒருவர் வந்து மாட்டு கறி வச்சிருந்தாரு அவர் மாட்டு இறைச்சி வச்சிருந்தார் என்பதற்காக வேண்டி கடுமையான முறையில அவங்களுடைய வீடு சூறையாடப்பட்டது அவர் கடுமையான முறையில் தாக்கி கொல்லப்பட்டாரு அந்த அவனுடைய மகன் இந்த நாட்டினுடைய ராணுவத்துல வேலை செய்கிறார் இந்த நாட்டை பாதுகாக்க ஒரு இடத்துல இருக்கிறார் அந்த மாதிரியான ஒரு சேவையை நாட்டுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடியவருடைய தகப்பனார் இந்த நாட்டில் வாழ்றதுக்கான எந்த சுதந்திரம் கிடையாது ஒருத்தர் மாட்டிறச்சி வச்சிருந்து அது குற்றமா அதனால அவன் கொல்லப்படணுமா அதனால அவன் தாக்கப்படணுமா என்ன இந்த நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியல இவர்கள் இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதிக்காமல் கடுமையான முறையில் மனம் போன பார்க்கல எதவனா செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் இதை இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முஸ்லிம் மக்கள் யார் பாதிக்கப்பட்டாலும் அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்காக சிபாரி செய்யுங்கள் என்று நாயகம் சொன்ன அடிப்படையில் அவர்களுக்காக வேண்டி பாடுபடுங்கள் என்று இஸ்லாமியங்களுக்கு காட்டித் தந்த அடிப்படையில் தான் இவங்க செஞ்ச ஒரு காரியம் இந்த தலித்தின மாணவர்களுடைய இளைஞர்களுடைய சம்பவத்தில் செஞ்சது மிகப்பெரிய ஒரு அநியாயம் ஏற்கனவே மாட்டிறச்சி வச்சிருந்தான்னு சொல்லி அகலா கூடிய அநியாயமான முறையில் ஒரு படுகொலை செஞ்சார்களே அதுவும் கடுமையான முறையில் கண்டித்தும் அதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை இல்ல அதுக்கான எந்த வகையான ஒரு தண்டனையும் சரியா வழங்கப்படல இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணிருக்க இப்போ இவளுக்கு என்ன பார்வை இவர்கள் யாருன்னா தலித்தினத்தை சார்ந்தவர்கள் அவங்க யாருன்னா சிறுபான்மையினத்தை சார்ந்தவங்க முஸ்லிம்கள் இந்த நாட்டுல வாழக்கூடாது இவர்கள் இந்த நாட்டை விட்டு வெந்திகளாக வெளியே போயிடணும் இந்த நாட்டுக்காக உழைத்தவர்கள் பாடுபட்டவங்க கஷ்டப்பட்டவங்க இந்த நாட்டை விட்டு வெளியே போயிடணும் என்ற அடிப்படையில எல்லா வகையான அறிவிப்பும் இவங்கள்ட இருந்துச்சு எப்படி இந்த பகவத்கீதையை வந்து நாட்டின் தேசிய விதமா அறிவிக்கணும் யாரு இந்த மூடி ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர் பாகிஸ்தானுக்கு போயிடணும் அதே மாதிரி இந்த நாட்டுல வந்து முஸ்லிம்கள் ரெண்டு பிள்ளைகளுக்கு மேல பெக்க கூடாது அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றணும் இப்படி ஒன்று ஒன்றாக எதுவெல்லாம் இந்த நாட்டுல வந்து ஜனநாயகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அனைத்து சமத்துவம் சகோதரத்துவம் என்று பேசப்பட்டு அரசியல வச்சிருக்கிறார்களோ அது அனைத்தையும் முறியடிக்கின்ற விதத்துல நாசமாக்குற விதத்துல இவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே இருக்கும் முஸ்லிம்களுக்கு எதிராக ஏன் முஸ்லிம்கள் நாளுக்கு நாள் வளர்றாங்க அவங்களுடைய மார்க்கம் ஒட்டுமொத்த உலகத்தையும் இழுக்குது ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குது இவர்கள் இப்படியே விடக்கூடாது எதையாவது ஒண்ண இவர்கள் மேல போய் புரட்டும் சொல்லி அழிச்சிடணும் ஜாக்கர் நாயக் என்ற ஒருவருடைய சம்பவத்தை வச்சு இவர் தீவிரவாதத்தை தூண்டுறாரு என்று சொல்லி ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தையும் என்ற ஒரு சூழ்ச்சியை செஞ்சாங்க அது அருளால் முறியடிக்கப்பட்டு அவர் தீவிரவாதத்துக்கு வந்து ஆதரிச்சு பேசல அதுக்கு எதிராக தான் பேசிருக்கிறாருன்னு சொல்லி அவர்களுடைய வாய்களிலேயே நுண்ணறிவு பிரி இவ்வளவுத்துறை சொல்லக்கூடிய வகையில இறைவன் மாத்தி விட்டான் இப்படி எந்த வகையெல்லாம் முஸ்லீம்களை அழிக்க முடியும் என்று பார்த்து ஒவ்வொன்றா கையெழுப்பாங்க அது ஏகப்பட்ட விஷயங்களை பட்டியல் போட முடியும் இதுல என்ன இவர் என்று உயர் ஜாதி மக்களுக்கு என்ன இவர்கள் தான் வந்து பிரம்மனுடைய தலையில பிறந்தவங்க உசந்தவங்க கால பிறந்தவங்க வந்து மட்டமானவன் என்று இவர்கள் தான் பிராமணன் தலித்து என்று பிரித்து வச்சிருக்காங்க இல்லையா அந்த அடிப்படையில வேதங்கள் சொன்ன அடிப்படையில இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இவங்க மதிக்க மாட்டார்கள் இவர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள் இவர்கள் சூறையாடப்படுவார்கள் பல சம்பவங்கள்ல இவர்கள் வந்து இந்த நாட்டுல என்னென்ன மாதிரியான சித்திரவதைக்கு உள்ளாகணும் எல்லாமே செஞ்சிருக்கிறார்கள் இவர் அந்த மாதிரியான ஒரு வகையில் இவங்க என்ன செய்யறாங்கன்னா இவன் வந்து என்ன செஞ்சா எது செஞ்சான்ற விசாரணை இல்லாம கடுமையான முறை தாக்கப்பறாப்ப இவன் புத்தி என்னவா இருக்கு இவர்கள் வந்து இவங்களுடைய வேத சொன்ன அடிப்படையில இவன் உசந்தவன் இவன் மட்டமானவன் இவன் இனத்தாலையும் மொழியாலையும் குளத்தாலையும் வேறுபட்டு பார்க்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி தான் இவர்கள்ட்ட இருக்கே தவிர மனநிலை தான் இருக்கே தவிர இவர்கள் இந்திய நாட்டினுடைய சட்டத்தை மதிக்கவும் கிடையாது மக்கள் நம்ம உணரணும் இவர்களை வந்து இரண்டு ஆண்டு காலம் இந்த ஆட்சியில் பிஜேபி என்ன மாதிரி அநியாயங்கள்லாம் செய்தார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும் முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக எத்தனை செஞ்சார்கள் எத்தனையோ விஷயங்களை எடுத்து போட்டார்கள் இப்ப சமீபத்தில் காஷ்மீர்ல அதிகமான சம்பவம் முஸ்லிம்கள் கொல்லப்படுறாங்க எல்லா மக்களும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ராணுவத்தை வைத்து கண்முடி என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாரும் செஞ்ச நாட்டை அழிக்கக்கூடிய வேலையில பார்த்து கொண்டிருக்க மக்களை அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்கு இப்ப இவங்க என்ன இவங்களுடைய அந்த புத்தியை காட்டுறா பாருங்க சிறுபான்மை மக்களும் இருக்க கூடாது தலித்து இணைத்தை சார்ந்தவரும் இருக்க கூடாது இவருக்கு அழிச்சிடணும் இவங்க கேவலப்பட்ட ஒரு படைப்பு இப்போதான் இஸ்லாத்தை சிந்திக்கணும் இஸ்லாமிய மார்க்கு என்ன சொல்லுது நபிகள் நாயகம் சலல்லாஹ் அலையம் அவங்க வெள்ளையின விட கருப்பு சிறந்தவங்க கிடையாது கருப்பனை விட வெள்ளையும் சிறந்தவங்க கிடையாது அரபி பேசுறவனோட பேசாத சிறந்தவங்க கிடையாது பேசாத அரபி பேசுறவன் சிறந்தவங்க கிடையாது என்று மொழியாலேயோ இனத்தாலேயோ குளத்தாலேயோ எவனும் வேறுபட்டவன் கிடையாது என்று நபிகள் நாயகம் சலல்லாஹ் அலையம் அவங்க இந்த மார்க்கத்தை உலக மக்களுக்கு பிரகடனம் செய்கிறார்கள் நபிகள் நாயகம் சலல்லா அலிசம் அவங்க ஓரிரை கொள்கை உலகத்துக்கு சொல்ல வந்தவங்க சமாதானத்தை உலகத்துக்கு போதிக்கி வந்தவங்க இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் சலல்லா அலிசம் சொன்ன இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தான் எல்லாரும் எல்லாருக்கும் இருக்கு இந்த மார்க்கத்திலே சொன்ன விஷயத்தை இப்ப யோசி பார்க்க வேண்டி ஏன் இந்த மாதிரி அணையம் பண்றாங்க எந்த வகையான ஒரு விசாரணையும் இல்லாம இவர்கள் கேவலப்படுத்தப்படுவதற்கான காரணம் இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்ற நோக்கம் இவங்க மண்டல ஏறிடுச்சு இவங்களுக்கு புத்தியில் என்ன இருக்கு இவர்கள் தாழ்த்தப்பட்டவர் என்ற எண்ணத்தினத்தான் இந்த வேலைகளை செய்ய முஸ்லீம் செய்வானா உண்மையிலே இறை வேதத்தை பின்பற்றக்கூடியவன் இறை தூதரை செய்வானா செய்யவே மாட்டான் ஏன் இஸ்லாமியர்கள் இப்படி போதிக்குது யாரையும் விசவந்தம் தாங்க பார்க்க கூடாது எல்லாரையும் சரிசவமாக நியாயமாக நடக்கணும் என்று நபிகள் நாயகம் சல்லாஹலிசம் அவங்களுக்கு சொல்லி தராங்க அப்ப இந்த நாம கடுமையான முறையில கண்டிக்கும் யாரு பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி இவர்களுடைய அநியாய போக்கை கடுமையான எதிர்த்து கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு முஸ்லீமாக நாம் இருக்கும் திருச்சியில திங்கட்கிழமை மாலை நாலு மணிக்கு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம் இதுல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து அவருடைய அநியாயத்தை அக்கிரமத்தை உலகத்திற்கு தோல்வரித்து காட்டக்கூடிய அளவுக்கு மக்கள் திறக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் ஏன் யாரு பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவனுக்காக குரல் கொடுக்கணும் என்று இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் அநியாயமான முறையில் பாதிக்கப்பட்டாலும் அதற்காக இந்த ஜமாத் குரல் கொடுக்கும் இஸ்லாமிய மறுக்க நமக்கு அதுக்கு போதிக்குது என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் மேலும் இவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை உலக மக்கள் புரிந்துக்கணும் எந்தெந்த வகையெல்லாம் இவர்கள் அநியாயம் செஞ்சுட்டு வராங்க இதே மாதிரி ஆனால் பசுவதை என்ற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க அரசியல் பண்றதுக்கு இதை வச்சு இப்படி செஞ்சோம் நம்ம நாட்டுல ஒரு பெரிய புரட்சி பண்ணிட்டோம் பாதிக்க அந்த பாதிக்கலித்து மக்கள் சிறுபான் மக்கள் எல்லாம் அழிச்சிட்டோம் நம்ம ஒரு மெஜாரிட்டியா வந்துருவோம் மக்கள்கிட்ட நம்முடைய சக்தி ஓங்கி நிக்கும் நினைக்கிறார்கள் கண்டிப்பாக இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து சூழ்ச்சிக்கு மேலாக படைத்த இறைவன் சூழ்ச்சி செய்ய கொண்டு இருக்கிறான் நீனும் சூழ்ச்சி செய்ய நானும் சூழ்ச்சி செய்யறேன் சூழ்ச்சி செய்யறோம் நான் தான் மிக சிறந்தவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே அது மாதிரி இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து சூழ்ச்சிகளையும் இறைவன் முறியடிப்பான் இந்த பாசிய கொண்ட மக்களை கண்டிப்பாக உலகத்திற்கு இறைவன் அடையாளம் காட்டுவான் இவர்களுடைய போக்கு ரொம்ப குறைந்த போக்குத்தான் இறைவன் சொல்லி காட்டுறான் அவங்க செய்யக்கூடிய அநியாயத்திலேயே தவறுகளிலேயே அவர்கள் தட்டெழிய விடுவோம் ரொம்ப நாள் நினைக்கிறாங்களா கூடிய சைக்கிரத்திலே அவர்களுடைய அழிவு இருக்குது இந்த விஷயத்தை கண்டிக்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருந்து உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறோம் வாகுரு தாவானு தில்லாகிருப்பிலாளன்